யாவா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா தனிமையில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா கூட்டத்தில் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா கூட்டாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா ரகசியமாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாகையா உள்ள வேண்டுமென்றே செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அறியாமையினால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாகயா உள்ளா கண்களால் பார்த்த பாவங்களை மன்னிப்பாயாகயா அல்லா காதுகளால் கேட்ட பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா நாவினால் பேசிய பாவங்களை மன்னிபாயாக அல்ல கைகளால் செய்த ஹராமை மன்னிப்பாயாகையா அல்லா கால்களால் நடந்த தீய நடைகளை மன்னிப்பாயாக அல்லாஹ் கல்பால் நினைத்த கெட்டதை மன்னிப்பாயாக அல்லாஹ் கல்வால் நினைத்த தீய எண்ணத்தை இவன்னிப்பாயாகையா அல்லாஹ் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றிலும் செய்த பாவங்களை இவ் மன்னிப்பாயாகையா அல்லாஹ் பிறர் மனம் நோகடிக்க செய்ததை இவன்னிப்பாயாகையா அல்லாஹ் பிறரைப் பற்றி புறம் பேசியதை இவன்னிப்பாயாகையா அல்லா பொய் சொன்னதை இம்மன்னிப்பாயாகையா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை இவ்வண்ணிப்பாயாகையா அல்லா எங்கள் தாய் தகப்பனுடைய பாவங்களை மன்னிப்பாயாகையா அல்லாஹ் எங்கள் உஸ்தாத் உஸ்தாத்மார்கள் எங்கள் கணவன் மனைவி குழந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அல்லா இரட்சகனே உலகத்தில் வாழக்கூடிய மூமி முஸ்லிமான அனைத்து மக்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக அல்லா இரக்கமுடையவனே கருணை நிறைந்தவனே கருணை காட்டியா அல்லாஹ் கண்ணியம் நிறைந்தவனே கண்ணியம் தருவாயாக மன்னிக்க கூடியவனே எங்களை மன்னிப்பாயாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவனே எங்களை மன்னிப்பாயாகையா அல்லா யா நாங்கள் செய்த அத்துணை பாவங்களையும் மன்னித்து விடுவாயா அல்லா ஏக இறைவனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா சர்வ வல்லமை மிக்கவனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா உலகத்தினுடைய பேரரசனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா அல்லா ராஜர்களுக்கெல்லாம் ராஜனே உன்னிடத்தில் சரணடைந்து விட்டோம் யா அல்லா ஏழையான ஆனாடியார்களை பார்ப்பாயாக அல்லா எத்தீமான்களை பார்ப்பாயாக எத்திவான அடியார்களை பார்ப்பாயாக யா அல்லா உன்னை மட்டும் நம்பி வந்திருக்க கூடிய இந்த அடியார்களை பார்ப்பாயாக யா அல்லா உன்னை தவிர வேறு வெளி இல்லை ரஹ்மானே உன்னை தவிர வேறு கதி இல்லை ரஹ்மானே யா அல்லா இரக்கமுடைய ரட்சகனே கருணை உடைய தயாபரனே எங்களை காக்க கூடியவனே எங்களை பாதுகாக்க கூடியவனே எங்களை படைத்தவனே அன்பானவனே அருளாலனே இரக்கம் உடையவனே கருணை நிறைந்தவனே

உன்னை விட்டால் வேறு வழி இல்லை யாம் உன்னை மட்டுமே நம்பி வந்திருக்க கூடிய இந்த அடியார்களை படைத்தவனே எங்களை பாதுகாக்க கூடியவனே எங்களின் மீது கருணை காட்டியாம் எங்களின் மீது கருணை காட்டியாம் எங்களின் மீது கருணை காட்டியாம்லா எங்களின் மீது கருணை காட்டியாம் எங்களை மன்னித்து விடியாம் எங்களுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளியான் எங்களுடைய தொகுபாவை ஏற்றுக்கொள்ளியான் எங்களுடைய இஷ்டக்கு பாறை ஏற்றுக்கொள்ளியான் எங்களுடைய இஷ்டக்கு பாறை ஏற்றுக்கொள்ளியான் கடனில்லாத இல்லாத வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக ஒரு கால் கடனில் இருந்தால் அந்த கடனை விட்டு வெளியேறக்கூடிய நொசீபை தருவாயாக நாங்கள் செய்த குற்றம் குறைகளின் காரணத்தினால் கடன்காரர்களை வைத்து எங்களை கேவலப்படுத்தி விடாதே கடன்காரர்களின் கடன் முன் எங்களுடைய தலையை குனிய செய்து விடாதே விரைவாக அந்த கடனை விட்டு வெளியேறக்கூடிய நசீபை தருவாயாக அடைக்கக்கூடிய செல்வத்தை கொடுப்பாயாக

நீ மன்னிப்பவன் யாங்களா நீ மன்னிக்க வேண்டும் யாங்களா உனது மன்னிப்பை மட்டும் எதிர்பார்த்து கையேந்தி நிற்கின்றோம் யாங்களா எங்களுடைய கண்ணீரை உனக்கு காணிக்கையாகி வைத்திருக்கின்றோம் யாங்களா கண்ணீரை தவிர வேறு ஒன்றும் இல்லை யாங்களா உனக்கு கொடுப்பதற்கு எங்களுடைய கண்ணீரை தவிர வேறு ஒன்றும் இல்லை ரக்ஷகனே எங்களுடைய துவாவை தவிர வேறு ஒன்றும் இல்லை யாம்னா நீயோ தேவையற்றவன் அற்றவன் யாங்களா நாங்களோ தேவைக்காரர்கள் யார் நீயோ மன்னிப்பவன் யா நாங்களோ பெரும்பாவியால்பவன் யா நாங்களோ வழி தேடி அடையக்கூடியவர்கள் யா இறக்கமுடைய ரட்சகனே கருணை நிறைந்தவனே எங்களின் மீது கருணை நீண்ட நாட்களாக குமர்களை கரை சேர்க்க முடியாமல் தவிக்க கூடிய தாய்மார்களுக்கு பெற்றோர்களுக்கு செல்வத்தை கொடுப்பாயாக ஆண் குமர்களுக்கு பெண் குமரையும் பெண் குமர்களுக்கு ஆண் குமரையும் கொடுப்பாயாகையால் யாவ்லா ஆண் குமர்களுக்கு பெண் குமர்களை கொடுப்பாயாக்லா பெண் குமர்களுக்கு ஆண் குமர் கொடுப்பாயாகையா அல்லா எங்கள் வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை சந்தோஷமாக ஆக்கி வைப்பாயாகையா அல்லா எங்கள் வீட்டில் நடக்க இருக்கக்கூடிய தேவைகளின் போது வரக்கூடிய செலவுகளுக்கு நீ செல்வத்தை தருவாயாகையா அல்லா பிறநிலத்தில் கையேந்து வைத்து விடாதேயா அல்லாட்சகனே பிறநிலத்தில் கையேந்து வைத்து விடாதையா அல்லா இணக்கம் மறுமணத்திற்காக வேண்டி நிற்கக்கூடிய எங்களுடைய மக்களின் மீது கருணை காட்டி ஆளா யா அம்மா வாழ்க்கையை இழந்து நிற்கக்கூடிய எங்களின் மக்களுக்கு கருணை காட்டிய அல்லா விதவைகளாக இருக்கக்கூடிய எங்கள் மக்களுக்கு துணை செய்ய அல்லா உன்னை விட்டால் நல்வாழ்வு யாரும் யாருமில்லையா அல்லா யால்லா உன்னை விட்டால் சந்தோஷத்தை தருபவர்கள் யாரும் இல்லையா இறக்க மறு வாழ்க்கையை கொடுப்பாயாக அவ்வாழ்க்கையை அவர்களுக்கு சுபிச்சமாக ஆக்கி வைப்பாயாக அவர்களுக்கு சந்தோஷத்தை குழந்தைகளை பார்ப்பாயாக தாய் தகப்பனுக்கு மத்தியில் சண்டை சச்சரவுகளால் பிரிந்து வேறொரு தம்பதிகளிடம் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு கருணை செய்வாயா

அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் இணைப்பை கொடுப்பாயாக அவர்களுக்கு மத்தியில் காதலை கொடுப்பாயாக அவர்களுக்கு மத்தியில் புரிதலை கொடுப்பாயாக அல்லாஹ் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் தம்பதிகளாக ஆக்கி வைப்பாயாக உனது தக்குவாவோடு வாழக்கூடிய தம்பதிகளாக ஆக்கி வைப்பாயாக இறக்கமுடிய ரட்சகனே கருணை நிறைந்தவனே கருணை காட்டியா காட்டியால் கூடியவனே எங்களை மன்னித்து

யா பெயர் சொல்ல முடியாத கொடிய நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக எனக்கமுடைய ரட்சகனே நீ நினைத்தால் சிபாவை தந்து விடலாம் யா யா அல்லா எங்கள் உடலில் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக கண் சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்து கொள் யா காது சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்துக் கொள் மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்து கொள் சுவாச பிரச்சனைகளை விட்டு பாதுகாத்து தொண்டைகளால் ஏற்படக்கூடிய நோய்களை விட்டு பாதுகாத்து கொள்ளாமலா கைகளால் ஏற்படக்கூடிய நோய்களை விட்டு பாதுகாத்து கொள் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்து கொள்ளாமலா கால்கள் சம்பந்தப்பட்ட நோய்களை விட்டு பாதுகாத்து

அறிவு குன்றியவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே யாம்மா இறக்க முடிய ரட்சகனே நல்ல அறிவை தருவாயாக யாம்மா யாம்மா உடல் சரீர சுகத்தை தருவாயாக யாம்மா ஆரோக்கியமான திடத்தை தருவாயாக யாம்மா ஆசியத்தான உடலை தருவாயாக யாம்மா நீண்ட ஆயுளை தருவாயாக யாம்மா மன நிம்மதியை தருவாயாக யாம்மா சுபிச்சமான வாழ்க்கையை தருவாயாக யா யாம்மா நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக யாம்மா உறவினர்களோடு

இரு கைகள் ஏந்தி தகச்சத்து வேலையில் உன்னை மாத்திரம் நம்பி இருக்கக்கூடிய இந்த மக்களை பார்ப்பாயாக உன்னை விட்டால் வேறு வழி இல்லையா விட்டால் வேறு கெதி நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி இயங்கக்கூடிய மக்களுக்கு குழந்தைகளை கொடுப்பாயாக ஆண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளை கொடுப்பாயாக யாங்களா பெண் குழந்தைகளை விரும்புபவர்களுக்கு பெண் குழந்தையை கொடுப்பாயாக சாலிஹான உலாதாக கொடுப்பாயாக கர்ப்பிணி மக்களுக்கு சுக பிரசவத்தை கொடுப்பாயாக அறுவை சிகிச்சை முடிந்த மக்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை விட்டு அவர்களை பாதுகாப்பாயாக நோய் நொடி தாங்க முடியாமல் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு அந்த நோயை விட்டு நிவாரணத்தை கொடுப்பாயாக சிறு குழந்தைகளை நோய் நொடியை வைத்து தண்டித்துவிடாதேயா அவர்களால் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது ரஹ்மானே அவர்களின் மீது கருணை காட்டி அவர்களின் மீது கருணை காட்டியால் தவிக்க கூடிய மக்களுக்கு சொந்த இல்லத்தை கொடுப்பாயாக குறுகிய வீடாக இருப்பவர்களுக்கு பெரிய வீட்டை கொடுப்பாயாக வீடு முழுமையாக முடிக்க செய்வாயாக இடத்தை வைத்துக் கொண்டு வீடு கட்ட ஆசைப்படுபவர்களுக்கு அதற்குண்டான செல்வத்தை கொடுப்பாயாக வாடகை கொடுக்க முடியாமல் திணறக்கூடிய மக்களுக்கு செல்வத்தை கொடுப்பாயாக விரைவாக சொந்த

கொடுக்கக்கூடிய கரமாக எங்களுடைய கரங்களை ஆக்கி இந்த உலகத்தில் வாழக்கூடிய கடைசி நொடிவரை பிற இடத்தில் கை நீட்டி கேட்கக்கூடிய வாங்கக்கூடிய அவள நிலையை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள் யாரு நீ கொள்ளவனோ எங்களுடைய கவலைகளை தீர்ப்பவனோ நீசீவை தருவாயாக உன்னிடத்தில் கேட்கக்கூடிய நசீவை தருவாயாக உன்னிடத்தில் பன்றாடக்கூடிய நசீபை தருவாயாக இரக்கம் நிறைந்தவனே கருணை மிக்கவனே மன்னிப்பவனேயா எங்களுக்காக வேண்டி கடல் கடந்து சென்று எங்கள் மக்களுக்கு யாழ்லா வருமானத்தை கொடுப்பாயாக யா அவர்களுடைய கவலைகளை தீர்ப்பாயாக யா விரைவாக சொந்த நாட்டில் நல்ல உத்தியோகத்தை கொடுப்பாயாக யாழ்லா இறக்கமுடையவனே கருணை நிறைந்தவனே எங்கள் நாட்டிற்கு நல்ல ஆட்சியை கொடுப்பாயாக நல்ல ஆட்சியாளர்களை கொடுப்பாயாக முஸ்லிம்களை மதித்து நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களை கொடுப்பாயாக நாங்கள் செய்த குற்றத்தின் காரணத்தினால் ஆட்சியாளர்களை வைத்து தண்டித்து விடாதேயா ായനേ കരുണെ നിലേ കരുവനേ ഇടിയ മറ്റുമേ എതിരിക്ക കൂട്ടത്തെ പാർപ്പായ உன்னிடத்தில் மாத்திரம் கையேந்தி நிற்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்ப்பாயாக யாருந்தா உன்னை விட்டால் வேறு கதி இல்லை ரஹ்மானே உன்னை விட்டால் வேறு வழி இல்லை நாயகா யாவ்லா உன்னை விட்டால் எங்களுக்கு நலவு செய்வதற்கு இந்த துணியாவில் யாரும் இல்லை யாவ்லா உனது வானத்தை விட்டால் வேறு வானம் இல்லை யாவ்லா உனது பூமியை விட்டால் வேறு பூமி இல்லை யாவ்லா

முதுமை பருவத்தில் அறிவு மலங்கடிக்கப்படுமே அல்லா முதுமை பருவத்தில் அறிவு மலிக்கடிக்கப்படுமே அல்லா அதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக அல்லா எங்கள் பெற்றோரை பாதுகாப்பாயாக அல்லா எங்களுடைய முதுமையினுடைய பருவத்தில் இறக்க எங்களுடைய தேவைகளை நாங்களே செய்து கொள்ளக்கூடிய நசீபை தருவாயாக அல்லா இறக்க முடிய ரட்சகனே கருணை நிறைந்தவனே கிருபையாளனே யால்லா கிருபையானே இறக்கமுடையவனே எங்களை பார்ப்பாயாக யா அல்லாஹ் யால்லா வாழும் காலம் யாவும் பல முறை பல முறை உனது காழ்பத்துல்லா ஷரீஃபை கண்ணால் கண்டு தவாஃப செய்யக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லா காழ்பாவை கட்டி அணைக்கக்கூடிய நசீபை தருவாயாக யா அல்லா காழ்பாவின் திரையை பிடித்து கதறக்கூடிய நசீபை தருவாயாக யல்லாஹ் துளிகள் உனது காபாவின் திரையில் படுவதற்கு கிருபை செய்வாயாக முன் இரு கைகள் ஏந்தி துவா கேட்கக்கூடிய நசீவை தருவாயாக மாணவிகள் முகமது ரசூலுல்ல

الصلاه والسلام عليك يا حبيب الله الصلاه والسلام عليك يا رحمه للعالمين என்று கண்ணால் கண்டு கண்ணீருடன் எங்கள் நாயகத்திற்கு நாயகத்திற்குாம் சொல்ல சீபை தருவாயாக குடும்பத்துடன் ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தருவாயாக குடும்பத்துடன் காபாவை காணக்கூடிய நசீபை தருவாயாக குடும்பத்துடன் எங்கள் நாயகத்தினுடைய பச்சை குப்பாவை காணக்கூடிய நசீபை தருவாயாகையா எங்கள் நாயகத்தை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய நசீபை தருவாயாகையா அல்லா பெரியோர்களை மதித்து தருவாயாக நடக்கூடியாக எங்கள் குழந்தைகளை ஈருலகத்திலும் வெற்றியடைய செய்வாயாக எங்கள் குழந்தைகளை ஈருலகத்திலும் வெற்றி அடைய செய்வாயாக எங்கள் பெண் மக்களை பாதுகாப்பாயாக எங்கள் பெண் மக்களை பாதுகாப்பாயாக எங்கள் பெண் மக்களை எங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கச் செய்வாயாக கவலைகளை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றோம் யான் திடீர் மௌத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றோம் யாம் யா ல்லா கிருபையுடையவனே திடீரென்று எங்களை மௌத்தாக்கி விடாதேயான் எங்கள் இறுதி தருவாயில் எங்கள் எங்களின் மீது கருணை காட்டியாளா எங்கள் இறுதித் தருவாயில் எங்களின் மீது கருணை காட்டியால் எங்கள் இறுதி தருவாயில் எங்களின் மீது கருணை காட்டியலா இருக்கக்கூடியவனே நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னவர்கள் எல்லாம் ஓடுவார்களே யாளா குடும்பங்கள் எல்லாம் எங்களை பார்த்து ஓடுவார்களே யாளா நீ மட்டுமே இருப்பாய் யாங்களா நிரந்தரமானவனாக நீ மட்டுமே இருப்பாய் யாங்ளா பழிவாங்க இருப்பாய் முழு கோபத்துடன் இருப்பாய்லா அந்த நாளுக்காக அஞ்சுகின்றோம் யா யெல்லாம் வறுமையினுடைய வேலையில் மகஷருமை மைதானத்தில் கருணை காட்டியால்

புனிதம் நிறைந்த முழுமையாக தருவாயாக அலட்சியம் செய்த ரமல்பாகியத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக்கொள் யாருலா யார் ரமல்லானை அலட்சியம் செய்து விட்டோம் யார்லா புனிதம் நிறைந்த ரமலானோ எங்களை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது யார்லா இறுதி தருவாயில் நிற்கின்றோமே யா யா லா ரமலுடைய இறுதி தருவாயில் இருக்கின்றோமையா அல்லா நாளை மகேஸ்வரில் ரமலான் எங்களுக்காக வேண்டி நல் சாட்சி கூறக்கூடிய ரமலானாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லா புனிதம் நிறைந்த கண்ணியம் நிறைந்த லைலத்துள் கதிரை அடையக்கூடிய நசீவை தருவாயாகையா அல்லா யா ல்லா லைலத்துள் கதிரை அடையக்கூடிய நசீவை தருவாயாகையா அல்லா அடைந்த நன்மக்களுடைய கூட்டத்தில் எங்களை வைப்பாயாக எங்களுடைய குடும்பத்தில் இருந்து யாரெல்லாம் முன்னிடத்தில் வந்திருக்கின்றார்களோ அவர்களை பூஞ்சோலையில் அவர்களைப்பாயாக யாம்லா அவர்களுடைய மன்னரை சுவன பூங்காவாக ஆக்கி வைப்பாயாக யாம்லா எங்களுடைய கண்ணீரை ஏற்றுக்கொள் யாம் எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்ளியா யாம்லா எங்களுடைய கடைசி நொடி

ഇറക്കമുടിയ രക്ഷകനേങ്കൽ നായകൻ മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം എങ്ങൾക്ക് കലിമ ചൊല്ലി കൊടുത്ത പരി അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് വ അഷ്ഹദു അന്ന മുഹമ്മദൻ അബ്ദുഹു വ റസൂലു എന്ന കലിമയെ ചൊന്നപടി എങ്ങളുടെ റൂഹൈ വാങ്ങി കൊൾവായാകയാ അല്ലാഹ് இறுதி நேரத்தில் எங்களின் மீது கருணை காட்டியாங்களா சக்கராத்தினுடைய வேலையில் எங்களின் மீது கருணை காட்டியாங்களா முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக யாங்களா பலஸ்தீன் மக்களை பாதுகாத்துக் கொள்ளியாங்களா பலஸ்தீன் மக்களை பாதுகாத்துக் கொள்ளியாங்களா துப்பாக்கி முனையில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாத்துக் கொள்ளியாங்களா எதிரிகள் கொள்கின்றார்களே யாங்களா எதிரிகள் கொள்கின்றார்களே யாங்களா யாங்களா அந்த மக்களை பாதுகாத்து எடுத்து கொள்ளியாம்மா பலஸ்தீனுக்கு வெற்றியை குடியாம்மா அந்த மக்களுக்கு வெற்றியை குடியாம்மா அந்த மக்களுக்கு வெற்றியை குடியாம்மா

நிம்மதியை கொடுப்பாயாக கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் பதக்கத்தை இந்த மஜினிசிற்காக வேண்டி முறை செய்தார்களோ யாரெல்லாம் பாடுபட்டார்களோ இறக்கமுடிய லட்சகனை அவர்களை செல்வந்தர்களாக்கி கொடுக்கும் மனதை இருக்கக்கூடிய அவர்களுக்கு இன்னும் கொடுக்கும் மனதை கொடுப்பாய் எண்ணற்ற கவலைகளோடு மன கஷ்டங்களோடு நிறத்தில் உட்கார்ந்து இருக்கின்றோம் யான் கல்வியில் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கின்றது யாம் அவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றது யாம் தா உன்னை விட்டால் சொல்வதற்கு யாரும் இல்லையா அல்லா உன்னை விட்டால் தீர்ப்பதற்கும் யாரும் இல்லையா அல்லா இரக்கம் காட்டு ரஹ்மானே இந்த ஏழை அடியார்களை பார்ப்பாயாக ரஹ்மானே இன்று முதல் எங்களுடைய கவலைகளை நீக்கிடையாமா இன்று முதல் எங்கள் கஷ்டங்களை நீக்கிடையாமா نمدي تروي يا الله <سؤال> سطوشتي تروي يا الله منا مغلشي تروي يا الله منا مغلشي تروي يا الله منا مغلشي تروي يا الله يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما الله يا واسع الْكَرَمِيِ وصلى الله تعالى وسلم على خير خلقه ونور عرشه سيدنا محمد وعليه وصحبه اجمعين سبحان ربك رب العزه عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. صلى الله على, محمد. صلى الله على محمد. يا رب السلام. السلام عليكم ورحمه الله وبركاته